வணக்கம் நேயர்களே, இந்த பதிவு சூரசம்ஹாரம். நிறைய இந்த சூரசம்ஹாரம் கந்தசஷ்டியை பற்றி கந்தசஷ்டி விரதம்னு சில எல்லாம் பதிவுல எல்லாம் ஊடகங்களில் பார்த்தேன். கந்தசஷ்டி கந்தசஷ்டின்னு தான் சொல்லணும், கந்தசஷ்டி விரதம்னு சொல்லக்கூடாது. விரதங்கிறது கடைபிடிப்பது, கந்தசஷ்டி என்பது இந்த 6 நாட்களை கூறுவது. கந்தனுக்கான சஷ்டி அப்படின்னா அமாவாசையில் பிரதேமையில் ஆரம்பித்து, அதாவது ஐப்பசி மாதம் வளர்பிறை பிரதமையிலேருந்து சஷ்டி முடிய இருக்கக்கூடிய 6 நாட்கள் முருகபெருமானுக்கு உகந்த நாளாக நமக்கு நம்மளுடைய புராணங்கள் சொல்லுது. அதில் கந்தசஷ்டி கவசம் அப்படின்றதெல்லாம் வருதான். கந்தசஷ்டி கவசங்கிறது முருகனை பற்றி பாடுவது, அவருடைய புகழ்ச்சியை பாடுவது. கந்தசஷ்டி விரதம் அப்படிங்கிறது எதற்காக ஏற்பட்டது அப்படின்னா, சூரபத்மனை முருகபெருமான் வதம் சம்ஹாரம் பண்ண பிறகு அந்த காலகட்டத்தை கந்தசஷ்டி அப்படிங்கிறதுனால பெரிய பதிவு போகலாம். இது மணிக்கணக்காக பேசக்கூடிய விஷயமா இருக்கும். இருந்தாலும் ஷார்ட்டாக சொன்னால் தான் நீங்கள் பார்ப்பீங்கிறதுனால இந்த கந்தசஷ்டி அவ்வளவு உயர்ந்த உன்னதமான ஒரு விரதமாக அனுஷ்டிக்கிறாங்க. நிறைய பேர் நம்மளுடைய இந்து தர்மத்தில் பாரத தேசத்தில் மட்டும் இல்லாமல் அகில உலகம் முழுவதும் இந்த கந்தசஷ்டி அனுஷ்டிக்கிறவங்க 6 நாள் நிறைய விரதம் இருப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் கார்த்தால சாப்பிட்டு சாயந்தரம் சாப்பிட்றவர்களும் இருக்காங்க. உண்ணா நோம்புங்கிறக்கூடிய அருமையான விரதத்தை அனுஷ்டிக்கிறவங்க இருக்காங்க. அதேமாரி அகப்பை அப்படிங்கிறது கந்தசஷ்டியில் விரதம் இருந்தால் சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படிம்பாங்க. சஷ்டிங்கிறதுங்கிறது நம்மளுடைய குழந்தை பேருக்கு கந்தசஷ்டி விரதம் அபரிவிதமான ஒரு பலனை தரதாக நம்மளுடைய புராணங்களும் நம்மளுடைய மத நம்பிக்கையும் இருக்குது. அப்படி முருகப்பெருமானை ஆராதிக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு காலம். மாதா மாதம் சஷ்டி வருது. அதில் வளர்பிறை சஷ்டி, தேய்பிறை சஷ்டின்னு வருது. அனுஷ்டிக்கிற எல்லா முருகன் ஆலயங்களிலும் அனுஷ்டிக்கிறாங்க. ஆனால் குறிப்பாக ஐப்பசி மாதம் வரக்கூடிய இந்த சஷ்டி அப்படிங்கிறது அவ்வளவு பிரமாதமான ஆற்றல் மிகுதியான ஒரு கந்த சஷ்டி அப்படின்னு வருது. கந்தன் முருகபெருமான் எல்லாருக்கும் பேராற்றலை, இன்னும் சொல்லப்போனால் அளவிட முடியாத அனுகிரகங்களை முருகபெருமான் அனைத்து மக்களுக்கும் அனுகிரகம் அந்த அளவுக்கு ஆகுது அப்படிங்கிறத நம்ம தெரியுது. இதற்கு நிறைய காரணங்கள். அவங்க என்ன வேண்டுதல் வைக்கிறாங்களோ அந்த வேண்டுதல் முழுமை பெறக்கூடியதாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிற மக்கள் நம்பிக்கை இன்னும் இருக்கு. அதற்கு நிறைய புராணங்கள் இருக்கு. முருகன் மற்ற நாளில் அனுகிரகம் பண்ணலையாங்கிற கேள்வி வந்தால் அப்படிலாம் இல்லை. அந்த அனுஷ்டிக்கக்கூடிய விரதங்களை அவங்க அந்த அளவுக்கு அந்த கந்தசஷ்டி விரதத்தை அனுபவிச்சிருக்காங்க. ஆகவே வரக்கூடிய நாட்களில் கந்தசஷ்டியை பற்றிய பூரணமான எண்ணங்களை கந்தசஷ்டி நம்ம முடிந்த அளவுக்கு வாய்ப்பு இருக்கிறவங்க, அவங்களால உடல் ஒத்தாசை செய்கிறவங்களுக்கு அனுஷ்டிக்கிறது தப்பே இல்லை. அப்படி முடியாதவர்கள் கந்தசஷ்டி அன்றாவது, அதாவது 6வது நாள் முருகபெருமானை வழிபடுவது சாலச் சிறந்தது. ஏன் வழிபடணும் அப்படிங்கிற கேள்விக்கே இல்லை. நம்மளுடைய இகப்பர சுகங்களை பெற வேண்டி முருகபெருமானை சுக்க மிஞ்சின மருந்து இல்லை, சுப்பிரமணியத்தை மிஞ்சின தெய்வம் இல்லைன்னா, சுக்கு வந்து எல்லாத்துக்குமே ஒரு மருந்துக்கு பயன்படுத்தக்கூடிய, அதனால சுப்பிரமணியத்தை மிஞ்சிய கடவுள் இல்லைன்னு ஒரு வாசகம் உண்டு. ஆக ஒரு உயர்ந்த, ஏன்னா பஞ்சாட்சரம் சொல்லக்கூடிய ஓம் நமச்சிவாயங்கிறத ஷடாட்சரம் ஓம் சரவணபவ அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த முருகபெருமானுக்கு 6 முகங்கள் 12 கைகளில் நமக்கு அருள்பாலிக்கிறார். அவரே சூரசம்ஹாரம் சொல்லக்கூடிய சூரபத்மனை சம்ஹாரம் பண்ணிட்டு நமக்கு இருக்க வேண்டிய எல்லா விதமான சௌகரியையும் அவர் கொடுக்கறதே, சௌகரியத்தை கொடுக்கறதுக்கு, அஷ்ட ஐஸ்வர்யங்களை சகல விதமான சௌபாக்கியங்களையும் கொடுக்கறதுக்கு, நமக்கு அருள் பாலிக்கிறதுக்கு முருகபெருமான் தயாராக இருக்கார். ஆகவே அனைத்து மக்களும் இது பேதமின்றி, இதில் வந்து இவர் இந்த பக்தர் அவர் அந்த பக்தருங்கிறதெல்லாம் ஒன்றுமே இல்லை. எல்லாமே ஒன்றே குலம் ஒருவனே தேவன். பகவான் எல்லா இடத்துலையும் இருக்கார், சிவன் முருகனாகவும் இருக்கார். ஆகவே நமக்கு அதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய இந்த சூரசம்ஹாரமான சூரசம்ஹாரத்தை பண்ண முருகபெருமானை கந்தசஷ்டி நாளில் அந்த 6 நாள் விரதம் இருந்து பண்ணுறதும், 6 நாள் விரதம் இருக்க முடியாதவர்களை கந்தசஷ்டி அன்றாவது போய் நாம் வந்து முருகபெருமானை வழிபாடு செய்வது நம்மளுடைய எல்லா விதமான பேராற்றலை அதிகரித்துக்கிறதுக்கும், நமக்கு இருக்கிற எல்லா அனுகிரகங்களையும் பெறக்கூடிய, எல்லா விதமான சக்திகளை பெறக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கும் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல சொல்லி, வாய்ப்பு இருக்கிறவங்க அந்த மாதிரியான சூழலை உருவாக்கி அதற்கு தகுந்த மாதிரியான ரிசல்ட்டை கண்டிப்பாக அந்த சூரசம்ஹாரம் அன்னைக்கு நாம் பார்த்தா நல்லது அப்படின்னு. இந்த வருஷத்தில் 27 அக்டோபர் கந்தசஷ்டி, 27 அக்டோபர் ஐப்பசி 10ஆம் தேதி கந்தசஷ்டி சூரசம்ஹார நிகழ்ச்சி அன்னைக்கு இருக்குது. எல்லா உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களில் கந்தசஷ்டி வைபவம் நடக்கும். ஆகவே அந்த காலகட்டத்தில் முருகன்கிட்டேருந்து இருக்கக்கூடிய எல்லா விதமான அனுகிரகங்களையும் அருளாக பெற வேண்டும் என்று சொல்லி, எல்லா விதமான சகல அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் சகல வியாதி நிவர்த்தியும் முருகபெருமானால் நிவர்த்தி ஆகுங்கிறத சொல்லி, குழந்தை பாக்கியம் வேண்டுவோர் கண்டிப்பாக முருகபெருமானை கந்தசஷ்டி சூரசம்ஹார நாட்களில் இறைவனிடம் பூரணமாக நம்பிக்கை வைத்து அருளை பெற வேண்டி வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.
நேர்களே, இந்த Aadhi Andham TV subscribe பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.